கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் நிமிர்ந்தது திருமா காலம், சீரும் சிறுத்த காலம். ஹை மதுரையில மீசம் அழிக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். மதுரையில மீசம் அழிக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். அடிமாட கடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். அடிமாட கடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். வரலாற்ற படைச்சது வளவன் காலம், திருமா தலைவன் காலம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் எழுச்சி தமிழர் வாழ்கவே.
டாக்டர் எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் எழுச்சி தமிழர்
டாக்டர் எழுச்சி தமிழர்
திருமாவளவன் வாழ்கவே.
திருமாவளவன் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கும்
புரட்சியாளர் அம்பேத்கருக்கும்
தந்தை பெரியாருக்கும்
தந்தை பெரியாருக்கும்
தந்தை பெரியாருக்கும்
தந்தை பெரியாருக்கும்
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்திலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்திலே
போராடி வென்ற
போராடி வென்ற
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கும்
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கும்
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இந்த கொடுமையெல்லாம் திரும்ப நெருப்பு பட்டு கருகி எரி சாம்பலானது இந்த காலம். சிறுமையா நினைச்சது அந்த காலம், இப்போ சிறுத்தைய மதிப்பது இந்த காலம். சிறுமையா நினைச்சது அந்த காலம், இப்போ சிறுத்தைய மதிப்பது இந்த காலம். மிதிப்பட்ட சேரிகள் மீட்சி காலம், திருமா மீசக்காலம்.
கோவை குமணன், கோவை மாநகர மாவட்டத்தினுடைய செயலாளர். இன்று எங்களுடைய தலைமுறை தமிழர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கோவை ரயில் நிலையம் முன்பு உள்ள ஆட்டோ தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பாக கொடியேற்றி வைத்தோம். மற்றும் எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை முன்னிட்டு அறுபத்தி ரெண்டு நபர்களுக்கு இனிப்புகள் வழங்கினோம். குறிப்பாக ரயில் நிலையத்தை பயணித்து வெளியேறக்கூடிய பயணிகள், ரயில் நிலையத்திற்குள் செல்லக்கூடிய பயணிகள், குறிப்பாக ஒரு சில பயணிகள் தானாக முன்வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொன்னது மிகவும் எழுச்சியாக உள்ளது. அந்த பயணிகளுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி இந்த மாதம் முழுக்க, இந்த ஆண்டு முழுக்க பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு உதவிகள் வழங்கி பொதுமக்களை சந்தித்து தலைவர் எழுச்சி தமிழருடைய உழைப்பு இந்த மண்ணுக்கு தேவை, உழைப்பு குறிப்பாக தமிழக மக்களுக்கு தேவை என்று கூறி இனிப்புகள் வழங்கினோம்.
திமிர்தனமா போலீஸ் சிறுத்தைகளை புடிச்சு லத்தியால அடிச்சது அந்த காலம். இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம் வரப்ப சல்யூட் அடிக்குது இந்த காலம். திமிர்த்தனமா போலீஸ் சிறுத்தைகளை புடிச்சு லத்தியால அடிச்சது அந்த காலம். இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம் வரப்ப சல்யூட் அடிக்குது இந்த காலம். பூச்சாண்டி காட்டுனது அந்த காலம், சிறுத்த புரட்டி எடுத்திடும் இந்த காலம். பூச்சாண்டி காட்டுனது அந்த காலம், சிறுத்த புரட்டி எடுத்திடும் இந்த காலம். போர்க்களம் வெல்லுவோம் இந்த காலம், திருமா வந்த காலம்.
தமிழனுக்கு இங்கே தனித்துவமா ஒரு தலைவனின்றி தவிச்சோம் அந்த காலம். உலக தமிழரெல்லாம் இன்று தலை நிமிர வளவன் வரலாறா பிறந்தது இந்த காலம்.